Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பலரும் அறியாத ஒரு முக்கியமான முருகர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகின்றோம். ஆறு படை வீடு வீடுகளுக்கும் முந்தைய கோவில் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அகஸ்தியர் கட்டிய உலகின் மிக பழமையான அதிசயம் நிறைந்த கோவானூர் முருகன் கோவில். முருகன் அருள் இருந்தால்தான் இது உங்கள் கண்ணில் படும். அகஸ்தியர் உருவாக்கிய மூலிகை தீர்த்தம் பல்வேறு நோய்களை தீர்க்கும். திருச்செந்தூர் போல இருக்கும் முருகன் வள்ளி தெய்வானையை இன்றும் சித்தர்கள் சூட்சும வடிவில் வந்து தரிசிக்கும் அதிசயம். இது மட்டும் கிடையாது, இக்கோவிலில் எண்ணற்ற அதிசயங்களும் அற்புதங்களும் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அகஸ்திய பெருமானே கட்டிய அந்த முருகர் வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கும் திருச்செந்தூரில் இருக்கும் மூலவரை போல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகன் ஆலயம். திருச்செந்தூர் போலவே இங்கும் இலை விபூதி, நாழிக்கிணறு, பல்வேறு நோய்களை தீர்க்கும் நாழிக்கிணறு தீர்த்தம் எல்லாமே இருக்குது. அதை பற்றி இந்த பதிவில் வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவானூர் பொட்டலிலே குண்டுமணி அம்மன் சந்நிதியிலே சாகா மூலிகை பூத்திருக்கு சாய்ந்து கொட்டடி ஞான பெண்ணே அப்படின்னு அகஸ்திய பெருமான் பாடிய பாடல் இந்த சிவகங்கை மாவட்டத்திலுள்ள கோவானூர் இருக்கக்கூடிய அந்த குண்டுமணி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த புனித தீர்த்தத்தை பற்றி தான். இந்த தீர்த்தம் அப்படின்றது என்ன, அது எப்படி உருவானது, இந்த முருகர் ஆலயம் எப்படி அகஸ்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இங்கு வந்து ஆலயம் வந்து எழுப்பப்பட்டது அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, தைப்பூசத்தன்று இந்த கோவிலுக்கு நான் வந்து போனேன். அந்த ஒரு வீடியோ, நேரடி வீடியோவையும் நம்ம வந்து இந்த பதிவில் அந்த கோவிலையும் பார்க்கலாம். இந்த பதிவை வந்து மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தல வரலாறை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். முற்காலத்தில் அகத்திய பெருமான் வந்து திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய பூவனநாதரை வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு காளையார் கோவிலில் இருக்கக்கூடிய அருள்மிகு சொர்ண காளீஸ்வரரை வழிபடுவதற்காக பயணம் மேற்கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு வந்து இரவு ஆனதுனால அந்த இடத்துலையே தங்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அந்த இடம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கோவனூர், பில்லூர் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவானூர். அது ஒரு காட்டு பகுதி. அங்கு வந்து இரவு ஓய்வெடுத்து விட்டு காலையில் சிவ பூஜை செய்வதற்காக அவங்க வந்து சுற்றிலும் தண்ணீர் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கு வந்து எந்த இடத்துலையுமே தண்ணீரே இல்லை. அதனால் அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, அகத்திய முனிவர் அவரது கமண்டலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அந்த இடத்துல வந்து ஊற்றி அவர் வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிலிருந்து ஒரு துளி நீர் வந்து அருகில் இருந்த செடி மீது பட்டு பூநீராக அது வந்து பெருகியது, ஊற்றாக பெருகியது. அதை பார்த்த அகஸ்திய முனிவர் அந்த இடத்தின் தெய்வீக தன்மையை உணர்ந்து தனது இஷ்ட தெய்வமும் குரு முதல்வருமான சுப்பிரமணியரை வள்ளி தெய்வானையுடன் இத்தலத்தில் பிரதிஷ்டை செய்தார். இது வந்து உலகின் பழமையான முருகர் கோவில், முதன்மையான முருகர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதற்கப்புறம் பாண்டிய மன்னர்களால் இந்த கோவில் வந்து விரிவாக கட்டப்பட்டு திருப்பணிகள் வந்து நடைபெற்று இப்பொழுது அந்த கோவில் ஒரு சிறந்த ஆன்மீக முருகர் ஆலயமாக எல்லா மக்களும் வந்து வழிபடும் இடமாக, புனித தலமாக மாறி வந்திருக்கின்றது. இந்த தல வரலாறு வந்து இப்படி தான் சொல்லப்படுகின்றது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அந்த காலத்தில் அந்த கோவில் பிரதிஷ்டை செய்து சாதாரண ஒரு எளிய கோவிலாக காட்டு பகுதியில் அடர்ந்த வனத்தில் இருக்கும் பொழுது சாத்தப்பன் என்கின்ற சிறுவன் வந்து அங்கு வரக்கூடிய சித்தர்கள், முனிவர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்து அந்த கோவிலை தரிசனம் செய்யும் பொழுது, தாகம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து உதவினான். அந்த முனிவர்களும் சித்தர்களும் இந்த சிறுவனுக்குள் ஆழ்ந்து கிடந்த அந்த இறையுணர்வை வெளிக்கொண்டு வர அவருக்கு வந்து அந்த உபதேசம்லாம் செய்து அவங்க வந்து அவருக்கு அருள் புரிந்தார்கள். இந்த சிறுவன் பிற்காலத்தில் இக்கோவிலே கதி என கிடந்தான். பின்பு பல ஸ்தலங்களுக்கும் சென்று சாத்தப்ப ஞானி என்று எல்லாராலும் போற்றப்பட்டார். இவர்தான் சிவகங்கை சீமை தோன்ற காரணமாக இருப்ப இருந்தவராக சொல்லப்படுகின்றது. சிவகங்கை மன்னர்களின் ராஜகுருவாகவும் இவர் வந்து இருந்திருக்கின்றார். இந்த அளவுக்கு சிறப்புகள், பல்வேறு சிறப்புகள் வந்து இந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவானூர் முருகன் கோவிலுக்கு மூன்று திசைகளிலும் மூன்று அம்மன்கள் வந்து காவலாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குண்டுமணி அம்மன், சுந்தரவல்லி அம்மன், ராக்கச்சி அம்மன். இந்த கோவிலுக்கு கிழக்கு பக்கமாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமர்ந்திருக்கும் அந்த குண்டுமணி அம்மன் கோவில் மிகவும் விசேஷமானது. ஏன்னா அந்த அகத்தியர் கமண்டலத்திலிருந்து விழுந்த புனித நீர், பூநீர் என்னும் சொல்லப்படுகின்ற நீர் வந்து தீர்த்தம் வந்து இந்த கோவிலில் தான் இருக்கின்றது. அந்த சித்ரா பௌர்ணமி அன்று நடக்கக்கூடிய அந்த விசேஷ பூஜைகள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் பொழுது சித்தர்கள் சூட்சும வடிவில் வந்து கோவானூர் முருகன் கோவிலுக்கு சென்று அவரை வழிபட்டு விட்டு இந்த குண்டுமணி அம்மன் ஆலயத்திற்கும் சென்று அந்த அம்மனை தரிசித்து விட்டு அந்த பூநீரை வந்து எடுத்து செல்வதாக ஐதீகம் இன்றளவுக்கும் சொல்லப்படுகின்றது. அதே போல் சித்த வைத்தியர்கள் அவங்களுடைய மருத்துவம் வந்து நல்லபடியாக பலிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பூநீரை பெற்று செல்வதாகவும் சொல்லப்படுகின்றது. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பூநீர் இருக்கக்கூடிய இடம் அந்த குண்டுமணி அம்மன் ஆலயம். அதுவும் வந்து இந்த முருகர் கோவிலுக்கு பக்கத்தில் தான் வந்து இருக்கின்றது. அதே போல் இந்த கோவிலில், முருகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா மாசி மகம், பங்குனி உத்திரம், தைப்பூசம், அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் விசேஷ பூஜைகள் வந்து செய்யப்பட்டு இங்கே வந்து ஒரு தீர்த்தம் வந்து தருகிறார்கள். அந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த முருகர் ஆலயத்திற்குள்ளேயே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாழிக்கிணறு போல் ஒரு தீர்த்தம் வந்து இருக்குது. அதெல்லாம் நம்ம வீடியோவில் பின்னாடி காட்டுறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த தீர்த்தம் வந்து கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதிலிருந்து முருகருக்காக மட்டும்தான் நீர் எடுத்து அந்த தீர்த்தத்தை முருகருக்கு அபிஷேகம் செய்து அதை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த தீர்த்தமாக, புனித தீர்த்தமாக. இது வந்து பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. பாருங்க, இதுதான் வந்து அந்த தீர்த்தத்தில் எழுதியிருக்கக்கூடிய கல்வெட்டு.
இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அகஸ்திய முனிவரால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அருவி மூலிகை தீர்த்தம். சகல வியாதிகளை தீர்க்கும் ஊற்றை சுவாமி ஆதிமூலம் திருநீறு சித்தரால் ஆதிமூலம் மகரிஷி காகா புஜண்டர் அறக்கட்டளை மூலம் இறை தொண்டாக புனரமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ வந்து கேட்லாம் போட்டு அதை வந்து சீரமைக்கப்பட்டு அதை வந்து வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகனும் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தா திருச்செந்தூரில் இருப்பதை போலவே மிகவும் தத்ரூபமாக அழகாக காட்சியளிக்கின்றார்கள். அதே போல் இலை விபூதி பிரசாதமும் இங்கு வந்து மகிமை வாய்ந்தது. திருச்செந்தூரில் தருவதைப் போலவே இங்கும் அந்த இலை விபூதி பிரசாதமாக தரப்படுகின்றது. சித்தர்கள் சாகாவரம் பெற்ற ஸ்தலமாகவும் இன்றைக்கும் சித்தர்கள் வந்து சூட்சும வடிவில் வந்து தரிசிக்கக்கூடிய தலமாகவும் இந்த முருகர் கோவில் வந்து விளங்குகின்றது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. அமைதியான பொட்டல் காட்டில் இந்த கோவில் தனியாக இருக்கின்றது. சுற்றிலும் பெரிய மதில் சுவர், சுற்றுச்சுவர் வந்து எழுப்பியிருக்காங்க. பழமையான கட்டிடக்கலையில் கோவிலில் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் மண்டபம் வந்து இருக்குது. அந்த மயில் வாயில் பாம்பை வந்து கவ்வினபடி ஒரு பெரிய மயில் அந்த சன்னதிற்கு முன்னாடி இருக்குது. அதனால் நாக தோஷம் இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து அந்த மயிலை வந்து நீங்கள் வழிபட்டு முருகரை வந்து வழிபட்டுட்டு போனீங்கன்னா நாக தோஷத்தை தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல் கோவில் அந்த பக்கத்தில் கோவிலுக்குள்ளே இடும்பன் கடம்பன் சந்நிதியும் வந்து இருக்கின்றது. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சந்நிதியும் விநாயகர் சந்நிதியும் இருக்கின்றது. அதே போல் இரண்டு சிவலிங்கங்கள், நந்தி பகவான் அனைவருமே இந்த கோவிலில் வந்து இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான அற்புதமான கோவில். நான் நேரடியாக போய் பார்த்தேன். மனதிற்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அங்கு இருக்கக்கூடிய அந்த இறை உணர்வை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ளும் விதமாக இருந்தது. ரொம்பவே எனக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு உண்மையிலே இந்த கோவிலுக்கு போனது. நீங்களும் ஒரு முருக பக்தராக இருந்தால் நிச்சயம் இந்த கோவிலுக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் நீங்களும் உணரும்படியாக முருகன் நிச்சயமாக செய்வார். இப்போ இந்த கோவிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மதுரை சாலையில் முத்துப்பட்டி தாண்டி போனீங்க அப்படின்னா பில்லூர் விளக்கு அப்படின்னு ஒரு ரோடு வந்து லெஃப்ட் லெஃப்ட் சைடு வந்து பிரியும். போயிட்டுருக்கும்போது ஒரு லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு பில்லூர் விளக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரோடு வந்து கட்டாகும். அந்த ரோடில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு ஐந்து நிமிடத்தில் கண்டிப்பாக அந்த கோவானூர் முருகர் ஆலயத்திற்கு வந்து செல்லலாம். இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ்லாம் கூட அந்த போர்டு கூட வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து செல்லலாம். இந்த இந்த இடத்துல பிரியுது பாருங்கள். இங்கே வந்து நம்ம வந்து கட் பண்ணி போகணும். அன்றைக்கு தைப்பூசம் அப்படின்றதுனால பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. நிறைய பேர் வெளியூர்லேருந்து ஏன்னா இந்த கோவில் வந்து பொதுவாக ரொம்ப ஒரு எப்பொழுதுமே திறந்து இருக்காது. இந்த மாதிரி தைப்பூசம் இந்த மாதிரியான விசேஷ நாளில் தான் முழு நாளும் வந்து திறந்துருக்கும். மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க, அந்த காலை பூஜை மட்டும் நடந்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பர் எழுதி போட்டிருப்பாங்க. ஃபோனில் கூப்பிட்டோம்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த பூஜையை வந்து செய்து கொடுப்பார்கள். இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பில்லூர் தர்கா அப்படின்னு இந்த போர்டு இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தர்கா. அனைத்து மதத்தினரும் அந்த தர்காவுக்கு போய் வழிபட்டுட்டு வருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சோலார் பிளான்ட் வந்து வச்சுருப்பாங்க வரிசையாக. அது முடிந்த பொழுது நீங்கள் லெஃப்ட் சைடு கட் பண்ணிங்கன்னா கோவில் வந்து தெரியும். ரோட்டில் போகையிலே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல வந்து இருக்குது. இந்த கோவிலில் இந்த லெஃப்ட் சைடு ரோடு வருது பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குது. காரு வண்டி ஃபுல்லாக பார்க்கிங் பண்ண கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. அந்த கோவில் பாருங்கள், மரங்கள் அடர்ந்து இருக்குது பார்த்தீங்களா. பெரிய சுற்றுச்சுவருடன் கூடிய பக்கத்தில் எந்த ஒரு வீடோ எதுவுமே இருக்காது. ஆனாலும் மக்கள் வந்து எங்கெல்லாமோ இருந்து தேடி வந்து இந்த முருகரை வந்து தரிசிச்சுட்டு வர்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிறை நிறைவேற்றி கொடுக்கின்றார் இந்த முருகப்பெருமான். வந்தோடனே வெயிலில் வந்ததுனால ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டோம். பாருங்கள், இதான் அந்த கோவில். சுற்றிலும் வெறும் பொட்டல் காடு தான். நிழலுக்கு கூட ஒரு இரண்டு மூன்று மரங்கள் தான் வெளியில் வந்து இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்து சோலைவனமாக காட்சி தருகின்றது. அற்புதமான இடம். உள்ளே அப்படியே குளு குளுன்னு இருக்குது கோவிலுக்குள்ளே. வெளியில் ஒரு பெரிய சுற்றுச்சுவருடன் வந்து கோவில் வந்து இருக்கின்றது. பெரிய கோபுரம்லாம் அந்த கோவிலில் வந்து இருக்காது. ஆனால் இங்கே போய் நீங்கள் காலடி பட்டவுடன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய, நான் ஃபஸ்ட் டைம் போகையில் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இது வந்து நான் இரண்டாவது முறை தைப்பூசத்தன்று போனது. சூப்பராக இருந்துச்சு இந்த கோவிலுக்கு. நம்ம அந்த முருகனின் அருள் கடாட்சம் இருப்பவர்கள் மட்டும்தான் என்னை கேட்டால் அந்த கோவிலுக்கு போக முடியும். ஏன்னா நாங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கோம். எங்களை இது வரைக்கும் நான் அந்த கோவிலுக்கு போக முடியலை. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் சின்னதாக இருக்குது. அங்கே வந்து தீபம் ஏற்றி எல்லோரும் வந்து வழிபாடு வந்து செய்கிறாங்க. அதுக்கப்புறமா கோவிலுக்குள்ளே போய் நீங்கள் வந்து முருகரை வந்து தரிசனம் செய்யலாம். நம்ம சொன்ன அந்த மயில், அந்த இடும்பன், கடம்பன், உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குது. இரண்டு பீடங்கள், சித்தர் பீடம் அப்படின்னு போட்டு இரண்டு சிவலிங்கங்கள், நந்தி பகவான் எல்லாமே இருக்குது. இதுதான் வந்து அந்த இடும்பன் கடம்பன் சந்நிதி. இவங்க அந்த கோவில் வாயிலுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனேயே இருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாழிக்கிணறு, இங்கே உள்ள ஒரு இந்த அருவி மூலிகை தீர்த்தம், அகஸ்தியரால் உருவாக்கப்பட்ட அந்த தீர்த்தம் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த கல்வெட்டு தான் வந்து நம்ம வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கேட்லாம் போட்டு அது ஒரு காம்பவுண்டு மாதிரி கட்டி அதுக்குள்ளே யாரும் மக்கள்லாம் போகாதவாறுக்கு அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. முருகருக்காக மட்டும்தான் இது வந்து திறந்து அவங்க அந்த நீரை எடுத்துகிட்டு போய் முருகருக்கு அபிஷேகம் செய்து அந்த புனித தீர்த்தத்தை தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான மூலிகை தீர்த்தம். அகஸ்திய முனிவரால் அந்த தீர்த்தம் உருவாகியிருக்குன்னா அது கண்டிப்பாக சிறப்பு வாய்ந்த தீர்த்தமாகத்தான் இருக்கும். இந்த பாருங்கள், கேட்டு போட்டு எப்படி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து இன்னும் அந்த தீர்த்தம் வந்து கிடைக்கல, கூட்டமாக இருந்ததுனால அடுத்த முறை போகும் பொழுது வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. இந்த கோவிலில் போய் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அந்த முருகப்பெருமான் வந்து அதை உடனே அந்த பக்தர்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கின்றார். இன்னும் வருடம் ஆக ஆக அங்கு வந்து அந்த வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகிட்டு தான் இருக்குது. அது வந்து முருகனின் அருளால் மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா முன்னாடிலாம் இவ்வளோ கூட்டம்லாம் வராது. இதுதான் வந்து அந்த காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன் அந்த சந்நிதி. அதுக்கு முன்னாடி வந்து நந்தி பகவான் வந்து இருக்கின்றார். இதுக்கு இப்போ இந்த சுற்றுப்புறமாக போனீங்கன்னா அந்த சித்தர் பீடத்தில் இரண்டு, ஒன்று பெரிய லிங்கம், ஒன்று வந்து சின்ன லிங்கம். அதற்கு முன்பாக இந்த நந்தி பகவான் வந்து வீற்றிருக்கின்றார். ரொம்ப அமைதியான சூழலில் அற்புதமான இறைசக்தி மிகுந்த ஒரு இடம். அதனால தான் இன்னமும் சித்தர்களும் சித்த பெருமக்களும் இங்கே வந்து தேடி வர்றாங்க, பொதுமக்களும் இங்கே வந்து தேடி வர்றாங்க. இங்கே இந்த கோவிலுக்கு போனதே ஒரு புது அனுபவமாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல நாள், தைப்பூசம், அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி அந்த மாதிரியான விசேஷ நாட்களில் இங்கே வந்து அன்னதானங்கள் நடைகின் நடைபெறுகின்றது, திருமணங்கள் நடைபெறுகின்றது. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, மக்கள் வந்து வேண்டிக் கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேறுனா முருகனின் வாகனமான அந்த சேவல், அந்த கொடி சேவல் வந்து இங்கே வந்து நேர்ந்து விடுறாங்க. நிறைய சேவல்கள் வந்து இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு போகையில் இந்த சேவல் வந்து எங்களை பார்த்தோன்னே வேகமாக ஓடியாந்துச்சு. அதிலே எனக்கு வந்து ரொம்ப ஒரு இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். அந்த சேவல் பாருங்கள், பிஸ்கட் சாப்பிடுது அந்த சேவல் வந்து. அது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே வந்து வர்றவங்க அரிசி, நெல் இதெல்லாம் கொடுக்குறாங்க. நான் அதை வந்து அந்த சேவல்களுக்கு வந்து இரையாக போடுகின்றார்கள். அனைத்துமே அங்கே முருகனின் அந்த சேவல் கொடியில் இருக்கக்கூடிய சேவல்கள் நிறைய அங்கே வந்து இருக்கின்றது. மக்கள் வந்து இங்கே வந்து நேர்ந்து அதை வந்து விட்டுட்டு தான் இருக்காங்க. அதை சிறப்பான முறையில் அவங்க அங்கே இருப்பவர்கள் வந்து கவனித்து கொள்கின்றார்கள். பிஸ்கட் சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த சேவல் வந்து. எங்களுக்கு தெரியாதனால நாங்கள் வேறு எதுவும் எடுத்துகிட்டு போகலை. நாங்கள் பொதுவாக காரில் எப்பொழுதுமே அந்த நாய்களுக்கு பிஸ்கட் வச்சுருப்போம். அதனால் அதை மட்டும் வந்து கொடுத்தோம். அது நல்லாவே சாப்பிட்டுச்சு. பாருங்கள், இந்த கோவிலில் உள்ள எப்படி ஒரு சோலையாக இருக்கின்றது. அமைதியான அற்புத தெய்வ சக்தி கொண்ட ஒரு இடம், ஒரு கோவில்னே நான் சொல்லுவேன். இந்த கோவிலில் நிறைய மக்கள் வந்து வந்து செல்கிறாங்க. அவங்களால முடிந்த அந்த தொண்டு தொண்டுகளை வந்து செய்கிறாங்க, காசு வந்து கொடுக்குறாங்க. இந்த கோவில் திருப்பணிகளுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னுமே இந்த கோவிலை வந்து இந்த விரிவாக்க பணிகள் வந்து இருக்குது. இந்த ஒரு பக்கம்லாம் இது அந்த காலத்தில் நவாப் படையெடுத்து வரும் பொழுது ஒரு பக்க சுற்றுச்சுவர் வந்து இடிந்து விழுந்ததாக சொல்லப்படுகின்றது. அதெல்லாம் வந்து சீரமைக்கப்படாமல் தான் இருக்கின்றது. இது எல்லாமே வந்து சீக்கிரமாக அந்த முருகனின் அருளால் இந்த கோவில் வந்து எல்லாருக்கும் தெரியணும். இந்த முருகரின் சிறப்பு, இந்த அதிசய அற்புதங்கள் எல்லாம் தெரிஞ்சு நிறைய மக்கள்கள் வந்து இந்த முருகரை வந்து தரிசிக்கணும் அப்படின்றதான் என்னோடய ஆசை. அதுக்காக தான் இதை வந்து நான் இந்த பதிவு வந்து போடுறேன். நீங்களும் உங்களால் எப்போ வர முடியுமோ அந்த கோவிலுக்கு வந்து முருகனின் அருளை பெற்று செல்லுங்கள்.
இந்த முருகர் மனது வைத்தால் நிச்சயம் உங்களுக்கு வந்து இப்போ தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நிச்சயம் அவரோட அந்த அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். இங்கே வந்து போனோன்னே எனக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு கிடைக்கல, ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு, என்னடா முருகரின் அந்த பிரசாதம் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு. கடைசி பார்த்தா கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்கண்டும் வெல்லமும் சேர்ந்து அங்கே யாரோ ஒருத்தவங்க நான் நின்ற இடத்துலையே வந்து கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த முருகருக்கு வைக்கக்கூடிய அந்த கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு நம்மளுக்கு கிடைக்கிறதே ஒரு பெரிய விசேஷம்தான். அது கொஞ்சம் ஏதோ முருகனின் அருளே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி கண்டிப்பாக எனக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு. பதிவு பெருசாகிருச்சு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம முருகருடைய அற்புதங்களையும் அதிசயங்களும் சொல்வதற்கு க ஒரு இடத்த கூட நம்ம மிஸ் பண்ணாமல் சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய வீடியோவாக ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களால் முடிந்த பொழுது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இந்த கோவானூர் முருகன் கோவிலுக்கு வந்து முருகரையும் வள்ளி தெய்வானையும் நீங்கள் வந்து தரிசனம் செய்து கொள்ளுங்கள். அப் அந்த முருகரையும் வள்ளி தெய்வானையும் அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ ஒரு நேர்த்தியாக அதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அப்படியே தத்ரூபமாக இருக்கிற மாதிரியே இருக்குது. திருச்செந்தூரில் இருப்பதை போலவே இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாரு முருகர். முருகரை பிடிக்காதவங்க யார் தான் இருக்க முடியும்? இந்த அகஸ்தியரால் கட்டப்பட்ட இந்த கோவில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, பழமை வாய்ந்தது, உலகின் முதல் முருகர் கோவில் அப்படின்னு கூட சொல்லப்படுகின்றது. கண்டிப்பாக உங்களுக்கு முருகரின் அருள் இருந்தால் அந்த கோவிலுக்கு வருவீங்க. ஓம் சரவணபவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். இது மாதிரி பல்வேறு கோவில்கள் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வரப்போகுது. Thank you.